முருகன் மண்ணில் மீண்டும் மீண்டும் கண்டெடுக்கப்படும் கல்வெட்டுகள். கடலில் தியானம் செய்து ஆலோசனை கொடுத்து மாயமான நபர். ஒரு நொடி ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போன திருச்செந்தூர் முருக பக்தர்கள். முன்னே போதும் இல்லாத அளவுக்கு கல்வெட்டில் இருந்த அதிசயங்கள். என்ன நடந்தது? விரிவாக பார்க்கலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் சமீப காலமாக கல்வெட்டுகள் கிடைத்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையின் போதும் கடல் உள்வாங்குவது வழக்கம். அப்போது கடலில் இருக்கும் சாமி சிலைகள் வெளியே தெரிந்து பக்தர்களை பரவசமாக்கும் நிகழ்வுகளும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக திருச்செந்தூரில் கடலின் சீற்றம் அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் கடலரிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து திருச்செந்தூரில் கடலின் அலைகள் அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ள இடத்தில் சுமார் 6 அடி உயரம் கொண்ட கல்வெட்டு ஒன்று கரையில் தென்பட்டது. ஆனால் அந்த கல்வெட்டு கவிழ்ந்த நிலையில் கிடந்தது. இதை சரி செய்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் கோவில் பணியாளர்கள் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் இணைந்து கடற்கரையில் கிடந்த கல்வெட்டை மீட்க முயற்சித்தனர். இதற்காக கீழே உள்ள கான்கிரீட்டை அகற்ற சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடினர். எனினும் கல்வெட்டு அதிக எடையுடன் இருந்ததால் நகர்த்த முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் திருச்செந்தூர் கடற்கரையில் கடலை நோக்கி நின்றபடி தியானத்தில் நின்ற நபர் ஒருவர் திடீரென கல்வெட்டை மீட்க முயன்ற கூட்டத்திற்குள் வந்தார். ஒரு கம்பில் கயிற்றை கட்டி தோளில் வைத்து தூக்குங்கள், கல்வெட்டை திருப்பிவிடலாம் என்று ஐடியா சொல்ல, நீண்ட நேரம் போராடி திருப்பி போட முடியாமல் கிடந்த கல்வெட்டு அதிசயமாக திரும்பி விழுந்தது. இதனால் அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். அடுத்த சில நொடிகளில் அந்த பக்தர் மீண்டும் கடல் அருகே கிழக்கு நோக்கி நின்று கடலை வணங்கிவிட்டு அடுத்த சில நிமிடங்களில் பக்தர்களுடன் பக்தராக காணாமல் போனார். அதைத் தொடர்ந்து அங்கிருந்த கோவில் பணியாளர்களும் கடற்கரை பணியாளர்களும் கல்வெட்டில் திருநீறு தேய்த்து எழுத்துக்களை படித்தனர். இந்த கல்வெட்டில் சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் இதன் பலன் துன்பம் முழுவதையும் நீக்கி நீக்குதற்குரிய ஊழ்வினையை அறவே தொலைத்து வேத சாஸ்திராதி கல்விகளையும் தந்து சண்முக கடவுளுடைய பாதாரவிந்த அருட்செல்வத்தையும் கொடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் கடந்த 2 மாதங்களுக்குள் 3 கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதில் மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம், முனி தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட 3 கல்வெட்டுகளிலும் சண்முகர் என்று முருகனை குறிப்பிடவில்லை. இந்த கல்வெட்டில்தான் முருகனை குறிப்பிட்டு கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்வெட்டு சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகனை வணங்குபவர்களுக்கு நிச்சயம் வரம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவே சிலாகித்து கூறுகின்றனர் முருக பக்தர்கள்.
கடந்த ஒரு 10-15 நாட்களாக வந்து திருச்செந்தூர்ல வந்து தொடர் கடலரிப்பு. இந்த கடலரிப்பு காரணமாக என்னன்னா பழைய சிலைகள், பழைய கல்வெட்டு இப்படி வந்து கரை ஒதுங்கிட்டு இருந்த பட்சத்தில் ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு வந்து தூணோட சரிஞ்சு கிடந்துச்சு. அந்த கல்வெட்டுல வந்து என்ன நேம் இருக்குன்னு வந்து மக்கள் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடந்த கல்வெட்டுல வந்து முனி தீர்த்தம் என்று இருந்துச்சு. அதை வந்து பாதுகாப்பான முறையில் வந்து நாங்கள் எடுத்து வச்சோம். கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களும் கோயில் அதிகாரிகளும் சேர்ந்து எடுத்து வச்சோம். இதை வந்து என்ன தீர்த்தம்னு பார்க்கறதுக்காண்டி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு காலையில வந்து கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களும் திருக்கோயில் அதிகாரிகள் வந்து முன்னிலையில வந்து அந்த தூண்களை வந்து உடைந்த தூண்களை சரி செய்து பார்த்ததுல வந்து அதில் வந்து சத்திய தீர்த்தம் என்று அதில் வந்து பெயர் இருந்துச்சு. இதனால வந்து திருக்கோயில்னாலே இப்போ வந்து திருச்செந்தூரை பொறுத்தளவு தினந்தோறும் ஒரு சில அதிசயங்கள் நிகழ்ந்த மாதிரி நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கடலரிப்பு அதிகமாக இருந்த பட்சத்தில் வந்து அந்த முருகன் அருளால வந்து இன்னையில இருந்து அந்த கடல் வந்து மணல் சரி செஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மணல் கடலரிப்பு வந்து குறைஞ்சிருக்கு. இருந்த போதில வந்து அந்த கல்வெட்டை வந்து நாங்கள் மீட்டு எடுத்திருக்கோம். இதை வந்து உயர் அதிகாரிகள் வந்து அதை பார்வையிட்டு அதை தகுந்த முறையில் அதுக்கு உரிய இடத்துல வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.